ஹலோ நண்பர்களே, welcome back to our channel. இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற கோணாவில் என்று சொல்லி ஒரு அழகான இயற்கையான பசுமை நிறைந்த ஒரு ஊர் ஒன்று இருக்குது. ஸோ அந்த வில்லேஜில் தான் நான் இப்போ இருக்கிறேன். நான் இப்போ இங்கே சில உறவுகளை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். நான் அவங்கள உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நான் வந்து இத்தனை நாளும் இந்த தமிழ் பெர்லின் என்ற யூடியூப் சேனலை நான் இத்தனை நாட்களும் தனியாக இருந்து ரன் பண்ணி கொண்டிருந்தேன் ஒரு பொறுப்பாளராக. ஸோ இப்போ வந்து இந்த ஃபேமிலியும் எங்களுடைய சேனலுக்கு சப்போர்ட் தரதுக்காக வேண்டி முன் வந்திருக்கிறாங்க. அவங்கள நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அதோட இந்த ஏரியாக்களை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பெர்லின் என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன்னு சொன்ன ஃபேமிலி இவங்க தான். இது எல்லாமே வந்து ஒரு குடும்பம். அம்மா, அப்பா, அவங்களோட மகன், இங்கே இருக்கிறவங்க வந்து அவங்களோட மகள். ஸோ அவங்க அவங்கள பற்றி சொல்லுவாங்க. இந்த ஃபேமிலிக்குள்ள வந்து அம்மா தான் மெயின். ஏனென்று சொன்னால் அம்மா வந்து நல்ல சமையல் செய்வா. ஸோ இன்னும் அடிக்கடி வந்து அம்மாட்ட சமையல் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இத்தனை காலமும் வந்து இந்த சேனலில் வந்து அதிகமாக ட்ராவலிங் வீடியோ தான் போட்டு கொண்டிருந்த நாங்கள். இனிமே வந்து அம்மாவோட சமையல் ரெசிபியும் அதிகமாக வரும். ஸோ நாங்கள் எல்லாத்தையும் கலந்து போடுவோம். மெயினாக வந்து அம்மா சமையல் செய்வா. ஸோ அம்மாவை பற்றி அம்மா நீங்கள் சொல்லுங்கள். அம்மாக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கிளிநொச்சி கோணாவில் கிராமத்தில் வசிக்கிறேன். இது எங்களோட வீடு, இது எங்களோட குடும்பம். நான் உங்களுக்கு நிறைய சமையல் வீடியோக்களை செய்து உங்களுக்கு நான் தொடர்ந்து காட்ட போகிறேன். நீங்கள் எல்லாரும் இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இது என்னுடைய கணவர், இது என்னுடைய மூத்த மகன், இது என்னுடைய இளைய மகள், இது என்னுடைய பேரப்பிள்ளை.
பேரப்பிள்ளை.
நாங்கள் எல்லோரும் ஒரு குடும்பம்.
எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சேனலை வந்து கலக்க போகிறோம் என்ன. அதுக்கு மக்களாகிய நீங்கள் உங்களுடைய ஆதரவையும் எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருங்க. அப்பா சொல்லுங்க, உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம் உறவுகளே, எனது பேர் சந்திரகுமார், கோணாவில் வசிக்கிறோம். எனது மனைவி சமையல் செய்வா. அவாக்கும் உங்களோட ஒத்துழைப்பு தருமா.
கிஷான், இவர் தான் வந்து மெயின் ஆள். நான் இங்கே வர முடியாத சுச்சுவேஷன்ல எல்லாம் வந்து அதிகமான வீடியோக்களுக்கு அவர் தான் சப்போர்ட் பண்ண போறார். அம்மாவோட சமையலுக்கும் அவர் தான் சப்போர்ட் பண்ண போறார். ஸோ என்ன கிஷாந்த், நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்க தானே?
நான் ரெடியாக தான் இருக்கேன்.
மகளுக்கு உங்களை பற்றி சொல்லுங்க, உங்களோட பேரை சொல்லுங்க.
எனது பெயர் கிசாந்த். நான் கிளிநொச்சி கோணாவில் வசிக்கிறேன். நான் இந்த அம்மா இந்த சமையல் இதுக்காண்டி நான் ஒத்துழைப்பு இன்னும் வெகு விமர்சையாக போட்டுருப்பேன். அம்மா சமைக்கிற சமையல் வீடியோக்களையும் மற்ற இயற்கை சூழலில் இருக்க வீடியோக்களையும் எல்லா சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் நான் இந்த வீடியோக்குள் இணைப்பேன் என்று உறுதி கொள்கிறேன். நீங்களும் ஆதரவு தாருங்கள்.
நீங்க இவ வந்து எப்ப இவ வந்து நல்லா சமைப்பா. ஆனா வந்து கொஞ்சம் வெக்கம் இருக்குது. ஆனா நல்லா கதைப்பா. கதைக்க விட்டா இல்ல எல்லாரையும் மிஞ்சி கதைப்பா இவ. ஆனா இன்றைக்கு என்னமோ தெரியாது, நல்ல உள்ள மாதிரி இருக்கிறா. ஆனா நல்லா சாப்பிடுவா, அதை மறந்துடாதீங்க. நீங்க பாப்பீங்க, நீங்க முதலாவது வீடியோலயே அவ சாப்பிடுறதை நீங்க பாப்பீங்க.
எனது பெயர் கம்சரூபன் தரிசிகா.
அவட பேர் வந்து கம்சர்
கம்சரூபன் தரிசிகா.
கம்சருள் வண்டரசியா. ஏன்னு சொன்னா அவக்கு வந்து
கம்சரூபன்.
கம்பர் ரூபன் தர்சிகா.
கம்சரூபன் தர்சிகா. அவட பேர் வந்து தர்சிகா. அவக்கு வந்து குரல் அடிச்சிட்டு அதால சத்தம் வருது இல்லை அவட குரல்ல இருந்து.
அம்மாவுக்கு சமையல் வீடியோ செய்ய போறா, அதுக்கு நான் ஒத்துழைப்பு கொடுப்பேன்.
அம்மாக்கு வந்து சமையல் வீடியோக்கு அவ ஒத்துழைக்கிறேன்னு சொல்லி சொல்றா. அவ சொன்னது உங்களுக்கு கேட்டிருக்குமோ தெரியாது, அதனால நான் அதை ரிப்பீட் பண்றேன். ஓகே, தொடர்ந்தும் இணைந்திருங்க.
இந்த தம்பி கதைப்பான்.
எல்லாரும் சொல்லியாச்சு, தம்பி சொல்ல இல்லை. தம்பி சொல்லுங்க
எங்களோட அம்மம்மா நல்லா சமைச்சு வீடியோ காட்டுறோம்னு.
சொல்லுங்க. அங்க
ஹாய் உறவுகளேன்னு சொல்லுங்க. ஹாய் உறவுகளே.
சொல்லுங்க.
ஹாய் உறவுகளே. என்னுடைய பெயர், உங்களோட பேர் என்ன?
ஜஸ்வின்.
ஜஸ்வின். அவரோட பேர் ஜஸ்வின். நீங்க சமைப்பீங்க தானே?
அம்மம்மா
அம்மம்மா மாதிரி சமைப்பீங்க தானே?
சாப்பிடுவேன்.
சமைப்பார், சாப்பிடுவார். சொல்லுங்க, நான் சமைப்பேன், நான் சாப்பிடுவேன் சொல்லுங்க.
ஏன் இங்க வார நீங்கள் சொல்லுங்க.
சாப்பிடுவேன். உங்களோட சப்போர்ட்டை தாங்கன்னு சொல்லுங்க. உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க.
சொல்லுங்க.
சப்போர்ட்டை தாங்க. ஓகே, நான் எல்லாரையுமே நான் சொன்ன மாதிரி அறிமுகப்படுத்தி வச்சுட்டேன். ஸோ எல்லாரும் இணைந்திருங்க, உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இதோட வந்து இவங்களை சுற்றி இருக்கிற இந்த இயற்கையான வியூவை வந்து நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. Okay, bye bye.
Bye bye.
Bye bye.
இந்த பியூட்டிஃபுல் கிராமம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து விவசாயங்கள். இவ தான் இந்த விவசாயத்தை பராமரிக்கிறா, உண்மைதானே? இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு இந்த இடங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. அப்பா, இது எத்தனை நாட்கள் இந்த வெள்ளாமை?
வளர்ந்ததோ?
ஓ, வளர்ந்து எத்தனை நாட்கள்?
15 நாள்.
15 நாள் ஆஹா. இது கதிர் பறிகிற டைமில் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த ஏரியா, சட்டப்படி இருக்கும். இங்கே பாருங்க தென்னந்தோப்பு. அவங்களோட வீடு இங்கே இதுக்குள்ளே தான் இருக்குது. நான் அதையும் காண்பிக்கிறேன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. பச்சை பசுமையான ஒரு வேளாண்மை வயலுக்குள்ளே வந்து இந்த இருக்கிற தென்னந்தோப்போட ஒரு வளவு உண்மையிலே அழகாக இருக்குது. இது நாங்கள் அங்கேருந்து காட்டுறேன், இப்போ இங்கால பக்கம் இருந்து பார்க்குறேன் பாருங்க. அதான் பெரிய மரம் நிற்கிற இடம் வந்து ரோடு. இப்படி இங்கால அவங்களோட வீட்டுக்கு வருது. ஃபுல்லாகவே வந்து பச்சை பசுமையாக தான் இருக்கும். அப்பா நடந்து வாரார். அப்பா தான் விவசாயங்களை பராமரிக்கிறார். பின்னுக்கு வரவங்க அவங்களோட மகள், அவங்க வந்து ஹெல்ப். வீட்டை வந்துட்டோம். ஓ, don't sound. இங்கே பாருங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் அவங்களோட வீடு. சூப்பராக இருக்குது. ஒரு இணல் சோலைக்குள்ள இருக்குது இந்த வீடு. இங்கால அப்படியே தென்னந்தோப்பு பாருங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு எப்படி இருக்குதுன்னு அழகாக இருக்குது. எத்தனை தென்னை மரம் நிற்குது?
70.
70ஆ? 70 பராமரிக்கிறல யாரு? தென்னை மரத்தை என்ன பராமரிக்கிறேன், அது வளர்ந்துட்டு தானே. இந்த மாமரம் எல்லாம் காய்க்கிறதா?
அந்த காயை பார்க்க தெரியலையா?
காய், காய் இருக்குது என்ன? ஓமப்பா, காய் இருக்குது. நிறைய காய்க்குமா?
கட்டெல்லாம் முடியும்.
கெட்டு முறிகிற அளவு காய்க்கும். ம் ம். அம்மா அங்கே இளைப்பாரி கொண்டிருக்கிறா. அம்மாவுக்கு களை போட்டுட்டு.
அந்த காலத்தில் பனை மட்டையால் தான் வேலி அடைப்பாங்க. இங்கே ட்ரெடிஷ்னல் முறையில், பாரம்பரிய முறையில் பனை மட்டையால் வேலி அடைச்சிக்கிறாங்க பாருங்க. வீட்டுக்குள்ளால போய் கூட இங்கால இயற்கையை பார்க்கலாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. Wow, super. வீட்டை எந்த பக்கம் சுற்றி பார்த்தாலும் இயற்கையின் அழகு வந்து அசத்தி கொண்டே இருக்குது பாருங்க. பச்சை பசேரண்டு எவ்வளோ வடிவாக இருக்குதுன்னு பாருங்க. இது யார மாடு? இது உங்களோட மாடா இது? ஆ, வண்டியில் பூட்டி எங்கே போகிறே? வண்டியில் வர்ற பேர் என்ன? எல்லாரும் வண்டியில் போவோம் எங்கேயாவது. வண்டியில் எல்லாம் போய் மிச்ச காலங்கள். ஓ, வண்டியில் நான் வண்டியில் போனதே இல்லை.
6 மாதத்தில் ஒன்று.
6 மாதத்தில் வண்டியில். ஆ, இவர் 6 மாதத்தில் வண்டியில் ஓடிக்கிறார். இங்கே பாப்போம். யஸ்வின், வண்டி ஓடுனீங்களா நீங்கள்? ஆ,
ஓமன்னு சொல்லுங்க.
தென்னந்தோப்பு உண்மையிலே பியூட்டிஃபுல்லாக இருக்குதா, சூப்பராக இருக்குது. எங்கள் ஊர்லேயே நிறைய தென்னை மரங்கள் இருக்குது. ஸோ இது வந்து வெள்ளாமை தோட்டத்துக்குள்ளே இருக்கிறதால இந்த தென்னை மர தோட்டங்கள் வந்து உண்மையிலே அழகாக இருக்குது. இந்த வேளாண்மை இருக்கிற இடத்துல இருக்கிறதால உண்மையிலே எனக்கு பிடிச்சிருக்குது. எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். Wow, super. இது யார் இங்கே வளவு? அம்மாட அயல் வீடா? ஆ ஆ ஆ ஆ பாக்கு மரங்கள் என்ன இதெல்லாம்? இது நான் அவுட்டுக்கு போகிற வழி. கோயில் ஒன்று இருக்குது. அம்மாட வளவுக்குள்ள அந்த கோயில் இருக்குது பாருங்க. ஆ, முன்னுக்கு ஒரு பூ மரம் உண்டு, சூப்பராக இருக்குது. இது வந்து அயல் வீடு. அயல் வீடும் ஃபுல்லாக தென்னம்பிள்ளை தோட்டம் பாருங்க, எவ்வளோ குளுமையாக இருக்கும். வாவ், இதெல்லாம் சின்ன மரங்கள் என்ன அம்மா?
இது இப்போ வச்சது.
இது காய்க்கிறதுக்கு நீண்ட காலம் எடுக்கும் வேணாப்பா?
காய்க்குது.
காய்க்குதா? ஆ, சரிப்பா. இது வந்து சரி இல்லை தானே? இது சரி இல்லை தானே? வீடியோ எடுக்கிற பிரச்சனை இல்லை உங்களுக்கு? ஆ, ஜி, நல்ல நிறைய அழகான மரங்கள், எக்ஸோரா மரம். சூப்பர்.
அவ தான் வீட்டுக்காரி.
ஆமாம்மா, நல்லா இருக்குது. அம்மாட வளவும் ஃபுல்லாக தென்னம்பழ தோட்டம் தான். பாக்கு மரங்கள். செரி மரமா? செரி பழம். சரி, கொஞ்சம் புளிக்கு மனே.
பழுத்து கிடக்கு பழம்.
ஓ வாவ், செரி பழம்.
இந்த கீழே கொட்டி.
இது வந்து என்ன இது கருவாப்பட்டையானே? கருவாப்பட்டை மரம் என்ன? இது எங்கட சித்திரை வீட்டில் நிற்கி நல்ல பெரிய மரம் உண்டு கிண்ணியாவில். இது பெரிய வளவு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே தென்னம்பிள்ளை தான். எத்தனை தென்னம்பிள்ளை நிற்கிது இந்த வளவுக்குள்ள?
300.
ஆ, 300 தென்னம்பிள்ளை நிற்கிது அந்த வளவுக்குள்ள. இது பக்கத்து அயல் வீடு. அயல் வீட்டில் ஃபுல்லாக தென்னம்பிள்ளை தோட்டத்துக்குள்ளே நடுவில் ஒரு வீடு பாருங்க. இதுதான் உங்களோட வீடு.
5 ஏக்கருக்குள்ள.
இப்போ 5 ஏக்கர், 5 ஏக்கர் வந்து ஃபுல்லாக தென்னம்பிள்ளை தானே? தென்னம்பிள்ளை நடுவில் வீடு. இப்போ நான் காட்டின வீடு அந்த நடுவில் இருக்குது. நீ ஜானை எல்லாம் வர்றது இல்லையா?
வாழை மரங்கள் பாருங்க, இங்கே சைடு வாழை மரம் சூப்பராக இருக்கு. சட்டப்படி இருக்குதா? பிடிச்சிருக்கு உண்மையிலே. ஒரு அழகான இயற்கை, யாருக்குமே பிடிக்கும். எல்லா தேவையான சாமான்களும் இருக்கு.
வெத்தலை.
பாக்கு மரம் இன்னும் கண்டு வச்சுக்கிறாங்க. இது இவ்விடத்திலே எழும்புமா அப்படியே மரமாமா? இந்த வளவு ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டோம். உண்மையிலே மதிய டைமில் கூட வெயில் அடிக்கிறது கூட விளங்காது என்ன. இது வெத்திலை கொடி தானே? இங்கே வெத்திலை கொடி. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ இதோட முடிச்சு இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்பின் அம்ரூஸ். பாய் பாய்.